KANDHAR ALANGARAM பாடல் 81 முதல் 85 வரை விளக்கத்துடன். பாடல் எண் 81. தாராகணமெனும் தாய்மார் அறுவர் தருமுலைப்பால் ஆராதுமை முலைப்பாலுண்ட பாலனரை அரையிற்கட்டும் சீராவும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையவே வாராத கலந்த காவந்த போது உயிர் வாங்குவனே. இதன் பொருள், நட்சத்திர கூட்டம் எனும் தாய்மார்கள் கார்த்திகை பெண்கள் அறுவர் தரும் பால் போதாமல் உமையம்மையின் பால் உண்ட பாலன் இடுப்பில் பொருத்தி இருக்கும் உடைவாளும் கையில் சிறுவாளும் வேலும் என் சிந்தையில் நிறைந்துள்ளதால் யமனே என்னிடம் வாராது நீங்கி போவாயாக, மீறி வந்தால் உன் உயிரை நான் வாங்குவேன் என்று முருகனருளை பெற்ற அருணகிரிநாதர் சொல்கிறார். அதாவது யமபயம் நீங்கும் பாடல்தான் இதுவும். இந்த கந்தர் அலங்காரத்தில் பெரும்பாலான பாடல்களில் இந்த யமனை கண்டு நான் பயம் அற்று இருக்கிறேன் முருகன் அருள் இருப்பதால் என்பதைத்தான் திரும்ப திரும்ப அருணகிரிநாதர் வலியுறுத்துகிறார். பாடல் 82. தகட்டிற் சிவந்த கடம்பையும் நெஞ்சையும் தாளிணைக்கே புகட்டி பணிய பணித்தருளாய் புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திரலோகத்தை முட்டவெட்டி பகட்டிற் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. இதன் பொருள், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனது அண்டத்தின் முகட்டை பிளந்து அதுவரை ஓங்கி நின்று இந்திரலோகத்தை முட்டும்படி எட்டி ஆண் யானை போல் போரிட்ட கொடுங்குணமுடைய சூரனுக்கு பயங்கரமானவனே, சூர சம்ஹாரம் செய்தவனே, இலைகளோடு சிவந்த நிறமுள்ள கடம்ப மலரையும் அடியேனுடைய மனதையும் நினது திருவடிக்கே பணியுமாறு எனக்கு பணித்து அருள்வாய். பாடல் 83. தேங்கிய வண்டத்து இமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாபப் புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரன் தளந்தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே. இதன் பொருள், சிறிய திருவடியில் வீரக்கழலை அணியும் பெருமாள் அனைத்து செல்வங்களும் நிறைந்த தேவலோகத்தில் வாழும் இமையோர் சிறையை மீட்கும் பொருட்டு தோகையுடைய மயிலாகிய குதிரை மீது ஏறி புறப்பட்டவுடன் முறிந்தது சூரனின் சேனை. ஒப்பற்ற தனி வேலை ஏவியவுடன் 8 குன்றுகளும் வழிவிட்டன.
பாடல் 84. மை வரும் கண்டத்தர் மைந்த கந்தாவென்று வாழ்த்தும் இந்த கை வருந்தொண்டன்றி மற்றறியேன் கற்ற கல்வியும் போய் பை வருங்கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும் போதுன் அடைக்கலமே. இதன் பொருள், மை போன்ற கருநிற கழுத்தை உடையவரின் மைந்தா கந்தா என்று வாழ்த்தும் இந்த பழக்கமான தொண்டையன்றி வேறு அறியேன். கற்ற கல்வியும் போய் துன்பத்தோடு வரும் உற்றாரும் ஊராரும் கதற இதுநாள் வரை என்னுடன் பழகி நின்ற ஐம்புலன்களும் கைவிட்டு இந்த பூத உடலை நான் விடும்பொழுது உன்னிடமே அடைக்கலமாவேன். பாடல் 85. காட்டில் குறத்திபிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டிற் புகுதன் மிகவெளி எளிதே விழிநாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேரண்ட மூச்சையுள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே. இதன் பொருள், விழிப்பார்வையை நாசி நுனியில் வைத்து மூலக்கனலை எழுப்பி கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேராக பொருந்துமாறு மூச்சை உள்ளே உலாவ செய்து அதை எங்கும் ஓடவிடாமல் சாதனை பழகும் யோகிகளே, காட்டில் வாழும் குரத்திபிரான் திருவடியில் நமது கருத்தை செலுத்தினால் வீடு பேரடைவது மிகவும் எளிதுதான்.